இலங்கை அதிபர் தேர்தல் நேத்தோட முடிஞ்சது. புதிய ஜனாதிபதியாக பார்த்தீங்கன்னா Anura Kumara திசைநாயக் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நேத்தோட பதவி ஏற்றாரு. அதை தொடர்ந்து அதோட முன்னாள், அதாவது இலங்கையோட முன்னாள் ஜனாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா Rajapakshe அவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா நேபாள் சென்றிருக்கிறாரு. இது வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பான சுச்சுவேஷனை ஏற்படுத்தியிருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் தனியாக போல அவரோட மனைவியையும் சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நேபாளோட முகாமிட்டிருக்காரு. இவர் எப்போ இலங்கைக்கு திரும்ப வருவார் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து இப்போ வரைக்கும் தெரியல. அதை எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே இல்லாமல் திடீர்னு கிளம்பி போயிருக்காரு. முக்கியமாக இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற Anura Kumara வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நேற்று அதாவது பதவி ஏற்றிருக்காரு. அதோட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஜனாதிபதியாக வந்து Rajapakshe இருந்தாலே அவங்களோட வாரிசு வந்து பார்த்தீங்கன்னா நாமல் ராஜபக்சே ஜனாதிபதி வந்து இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வி கிடைச்சது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன ஒரு காரணம்னா ஈழத்தமிழர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து லட்சக்கணக்கான அளவில் இனப்படுகொலை வந்து செய்யப்பட்டாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து இவர் ஒரு காரணம் அப்படின்ற ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருக்குமே வந்து Anura Kumara வுக்கு வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் அவங்களோட செல்வாக்கு முடிஞ்சுது அப்படின்ற ஒரு நினப்பில் தான் வந்து இப்போ ஊரை விட்டு போயிருக்காரு அப்படின்ற மாதிரிமே வந்து பரபரப்பாக வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Rajapakshe வோட குடும்பத்தை சேர்ந்த பலரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இலங்கையை விட்டே வெளியே வெளிநாடுக்கு போயிருக்கிறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கூட்டாளியாக செயல்பட்டு எல்லா தொழில்களையும் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களாம் வந்து இப்போ துபாய், இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாடுக்குமே வந்து தப்பி போய்கிட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி நியூஸும் வந்திருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நேபாளத்தை சேர்ந்த சௌத்ரி குழுமம் அப்படின்ற ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து பெருமளவு வங்கி உள்ளிட்ட துறைகளில் வந்து முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த குழுமத்தோட அழைப்புல பேரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா Rajapakshe வந்து நேபாளம் சென்றிருப்பதாக வந்து கூறப்படுகிறது. ஆனால் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக வந்து யாருமே பார்க்கல. முழுக்க முழுக்க அவரோட கோட்டையில இருந்து கூட, அதாவது அவரோட தொகுதியிலுமே வந்து இவருக்கு வாக்கு கம்மியாக இருக்குது, Anura Kumara வுக்கு வந்து வாக்கு அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு நினப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு தோல்வி கிடைச்சிருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு காரணத்தினால தான் வந்து இவர் இலங்கையை விட்டே போயிருக்காரு, அது இனிமேல் திரும்பியே வரமாட்டாரு அப்படின்ற மாதிரிமே வந்து சுற்றி இருக்கிற எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா கோத்தபாய ஜனாதிபதியாக இருந்தபோது அவருக்கு எதிராக மக்கள் புரட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த புரட்சி வெடிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மனைவி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல மாலத்தீவுக்கு வந்து தப்பி போனார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாடாக வந்து போய் தஞ்சம் அடைஞ்சார். அந்த அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் இப்போ இந்த இலங்கை அதிபர் தேர்தல் முடிஞ்சோடனே இப்போ திரும்ப வந்து இந்தியாவுக்கு நேபாளத்தில் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாரு. ஸோ இவர் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு இவர் மேலே இருக்கிற மிகப்பெரிய ஒரு மரியாதை மதிப்பு எல்லாமே வந்து குறைஞ்சு போயிட்டு இருக்குன்ற மாதிரிமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.